நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இந்த உடல் வாழ்வதற்கு உணவு தேவை, தண்ணீர் தேவை, ஆகவே அந்த பஞ்சம்தான் கொடுமையானது என்று. ஆனால் உண்மை அது அல்ல. இதை தாண்டி வேறொரு பஞ்சம் இருக்கிறது. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்கள். யூஸ் அண்ட் த்ரோ, வாங்கணும், பயன்படுத்தணும், ரிப்பேர் ஆயிடுதுன்னா தூர தான் போடணுமே தவிர நீ வேறு எதுவும் செய்ய முடியாது. பஞ்சம், இது ஒரு பஞ்சம். நல்ல உணவு கிடைக்காமல், நல்ல பொருள் கிடைக்காமல், உண்மை இந்த சமூகத்தில் இல்லாமல், இதை பொருளிலிருந்து அப்படியே உள்ள கொண்டு வாங்க. இன்றைக்கு மனிதர்கள் நல்ல அன்பு கிடைக்காமல் பஞ்சத்தால் தவிக்கிறார்கள்.
இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த உலகத்திலே பஞ்சம் என்கின்ற வார்த்தையை சொன்னவுடன் அது உணவு பஞ்சம் என்றுதான் பெரும்பாலும் புரிந்து கொள்ளப்படும். அல்லது இது கோடை காலம், பஞ்சத்தின் காலம் என்று சொன்னால் குடிதண்ணீர் வறட்சியாக, பயன்பாட்டிற்கு தண்ணீர் இல்லாத காலமாக கணக்கில் கொள்ளப்படும். ஆனால் இன்றைய முதல் வாசகத்தில் ஆமோசு புத்தகத்தில் ஆண்டவராகிய கடவுள் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். என் அன்பு மகனே, மகளே, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த உடல் வாழ்வதற்கு உணவு தேவை, தண்ணீர் தேவை, ஆகவே அந்த பஞ்சம்தான் கொடுமையானது என்று. ஆனால் உண்மை அது அல்ல. இதை தாண்டி வேறொரு பஞ்சம் இருக்கிறது. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்கள். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆமோசு சொன்னது உண்மை. ஒருவேளை நாம் கிராம பகுதியில் இருக்கிறோம், அதனால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இதோ சென்னையில் இருக்கிற ஒரு 5 குடும்பத்தினர் எனக்கு தெரியும். விடுமுறைக்கு வருகிற பொழுது ஒரு 5-6 இடங்களுக்கு செல்வார்கள். என்ன, நல்ல தானியம் பெற்றுக்கொள்வதற்கு, நல்ல அரிசி பெற்றுக்கொள்வதற்கு, நல்ல பொருட்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்று. ஒருவேளை அவர்களுக்கு சென்னையிலே வீட்டிலே ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோ அல்லது மோட்டார் ஒர்க்கோ அல்லது வேறு ஏதாவது வேலைகள் என்றால் இங்கே ஃபோன் செய்து இங்கிருந்து ட்ரெயினில் டிக்கெட் போட்டு ஆட்களை கூப்பிடுவார்கள். பழக்கி வைத்திருக்கிறார்கள். பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள், அவர்கள் கையில் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் என்னோடு பகிர்ந்து கொண்ட பொழுது சொன்னது இதுதான்: ஃபாதர், நல்ல பொருள் உங்களால் சென்னையில் வாங்க முடியாது, நல்ல உணவு கிடைக்காது, நல்ல மருத்துவம் கிடைக்காது.
ஏன்? வேலைக்கு நல்ல ஆட்கள் கிடைப்பதில்லை. பிரியமானவர்களே, இது எப்படி எப்படி இப்படி வந்தது? ஏன் ஒரு 4 நாளைக்கு முன்னால நமது பக்கத்து ஊரிலே ஒரு விவசாயம் செய்கிறவர் சொல்லுகிறார், ஃபாதர், அது அவர் ஒரு எளிமையாக சொன்னார், இது ஆகாது ஃபாதர், இனி இந்த விவசாயத்தை விட்டுற வேண்டியதான். என்ன விவரம்னு கேட்டால் சொல்லுகிறார், ஃபாதர், ஒரு வேலைக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்துடலாம், பம்பு செட்டு மோட்டாரில் ரிப்பேரு, அவருக்கு 1000 ரூபாய் கொடுத்து விடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார், ஏதாவது மேற்படி கவனிப்பு இருந்தால் சொல்லு, உடனே வரேன், இல்லைன்னா 2 நாள் 3 நாள் பொறு. மேற்படி கவனிப்புனா என்ன? ஒரு குவார்டர் வாங்கி கொடுப்பேன்னா இன்னைக்கே வந்துடலாம், இல்லைன்னா நான் வாரேன் பொறு, இன்னும் வேலை இருக்கு வேலை இருக்கு. ஒருவர் நமது வீட்டிற்கே எடுத்துக்கொள்ளுங்களேன், வேலைக்கு வருகிறார்கள், மோட்டார் மாற்றணும் அப்படின்னா மோட்டாரில் ரிப்பேர்னு வந்தால், அல்லது ஏதோ ஒரு ரிப்பேர், என்ன ரிப்பேர்னாலும் நீங்கள் இன்றைக்கி ஆட்களை கூப்பிடுங்களேன், வந்த உடனே பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்போ சார் புதுசு வாங்கி மாட்டிடுவோமா? ஐயோ ரிப்பேர் பார்க்கறதுக்கு தானே ஒன்றை கூப்பிட்டேன். இல்லை சார், ரிப்பேர் பார்க்கறது இல்லை, புதுசு மாட்டுறது தான் உங்களுக்கு தேவை, ஏன்னா இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சு. ஒருவேளை உண்மையும் அதுதான், நல்ல பொருட்கள் இல்லை. ஒரு பல்பு ஒரு வருஷம்னு சொல்லி கொடுக்குறான், ஒரு வருஷத்துல அது ஃபீஸ் ஆயிரும் அப்படிங்கிற இலையத்தான் உள்ள போடுறான். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குண்டு பல்பு வாங்கி மாட்டினோம்னா 10 வருஷம் அதுவாக கிடக்கும். ஒரு டியூப் லைட் வாங்கி மாட்டினோம்னா 10 வருஷம் கிடக்கும். இப்போது உற்பத்தி செய்கிற பொழுதே அப்படித்தான் செய்கிறார்கள். நல்ல பொருள் கிடைக்காது, நல்ல மனிதர்கள் கிடைக்காது, நல்ல வேலை ஆட்கள் கிடைக்க போவதில்லை, நல்லது என்று சொல்லப்படுகிற எதுவும் இல்லை. நம் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நம்மை சுற்றி இப்படிப்பட்ட ஒரு லஞ்சம் அல்லது ஊழல் அல்லது பொய்மை மலிந்து விட்டது. ரொம்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, எந்த பொருளும் நல்ல பொருள் கிடையாது, எல்லாமே சைனா மேடு. ஒரு காலத்திலே ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை பிள்ளைகள், பக்கத்திலே அவருடைய சகோதரர்களின் குழந்தைகள், பெரியப்பா சித்தப்பா மாமா அத்தை சித்தி என்று ஒரு வளையம், நல்ல அதிலே உறவு பஞ்சம் இருக்காது, அன்பு குறை இருக்காது. ஆனால் இன்று கிளப்பு, எல்லா இடங்களிலும் கிளப்பு இருக்கிறது, கிராமங்களில் கூட. என்ன கிளப்பு? ஏதாவது ஒரு பெயரில் ஒருவேளை அங்கு ஏன் போகிறார்கள்? அது இளைஞராக இருக்கட்டும், முதியோராக இருக்கட்டும், அல்லது வாலிப பருவத்தில் இருப்பவர்களாக இருக்கட்டும், ஏன் ஒரு கிளப் என்று வைத்துக் கொள்ளுகிறார்கள்? நேரடியாக கிளப்பு வைத்து பார்த்தார்கள், அதற்கும் ஆட்கள் வெளியில போய் இப்ப ரொம்ப போறதில்லை. அதுலேயும் உண்மையான அன்பு இல்லை, உண்மையான உறவு இல்லை, உண்மையான நட்பு இல்லை, உண்மையான பாசம் இல்லை. இதை தேடித்தான கிளப்பு.
இன்னைக்கு அதனால என்ன செய்கிறார்கள்? இன்ஸ்டாகிராம் கிளப் அல்லது ஃபேஸ்புக் கிளப் அல்லது அதுல ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டியா எல்லா இடத்திலும் மனிதன் தேடுவது என்ன? உண்மையான அன்பு, உண்மையான உறவு, உண்மையான நட்பு. இதுதானே கிடைக்கிறதா? இது பஞ்சம் இல்லையா? அதைத்தான் ஆமோஸ் அழகாய் சொல்லுகிறார் ஆண்டவரின் வார்த்தையிலே. தண்ணீர் கிடைக்காத பஞ்சம், உணவு கிடைக்காத பஞ்சம் என்பது மட்டும் பஞ்சம் அல்ல. லஞ்சம், ஊழல், பொய்மை மறந்து போகிற, மலிந்து விடுகின்ற ஒரு சமூகத்திலே உண்மை பஞ்சத்தில் இருக்கும். ஏனெனில் ஆண்டவரின் வாக்குன்னா என்னது? உண்மைதானே. ஆண்டவர் இயேசு நானே உண்மை என்கிறார். வாக்கு மனிதனானார். எனவே வாக்கு என்றால் உண்மை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் சத்தியம், ட்ரூத். இந்த சத்தியம் என்று சொல்லப்படுகிற சத்திய மனிதர்கள், சத்திய உள்ளம் அல்லது சத்திய எனது பொருட்கள் எங்கு இருக்கிறது, எப்படி கிடைக்கிறது? அதைத்தான் ஆமோஸின் காலத்தில் மட்டுமல்ல, நம்முடைய காலத்தில் மட்டுமல்ல, இயேசுவின் காலத்திலே இந்த மத்தேயு அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஒரு வெறுமை, வாழ்விலே ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு நல்ல அன்பில்லை, உறவில்லை, எல்லாம் கசந்த நிலையில் நிற்கிறார். இதற்கு காரணம் என்ன? இயேசு சொல்லுகிறார், இதோ மருத்துவர் நோயாளிக்கு தான் வந்தேன். மத்தேயுக்கு அப்படி என்ன நோய் இருந்தது? ஆண்டவர் மத்தேயுவை பார்த்து நோயாளி என்று சொல்லுகிறார். மத்தேயுக்கு உடலில் ஏதாவது ஊனம் இருந்ததா அல்லது ஏதாவது நோய் இருந்ததா? இல்லை. ஆனால் அவருடைய ஆன்மா நோய்பட்டு நின்றது. அந்த நோயைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே மத்தேயு ஆண்டவர் வா என்று சொன்னவுடன் அவன் அதற்கு பெரிய விலை கொடுத்தான். தன்னுடைய வேலையை விலை கொடுத்தான், தன்னுடைய செல்வங்களை விலை கொடுத்தான், தன்னுடைய அதிகாரத்தை, பதவியை எல்லாவற்றையும் துறந்து வைத்துவிட்டு என்னுடைய ஆன்மா. எனவேதான் ஆண்டவர் சொல்லுவார் இயேசு, ஒருவன் உலகமெல்லாம் வீட்டில் எல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு, என்னென்ன வேணுமோ எல்லா வசதி வாய்ப்புகளும் கொண்டு வந்து வச்சாச்சு, என்னென்ன டெக்னாலஜி உண்டோ எல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. ஆன்மா நோய்பட்டு வருத்தப்பட்டு பொய்மையினால் நொந்து நிற்கிற பொழுது அத்தகைய பொய்மையை அனுபவிக்கிற உள்ளம், அத்தகைய பொய்மையை சுவைக்கின்ற ஆன்மா நோய்பட்ட ஆன்மா. இன்றைக்கு மனிதர்கள் நோய்பட்ட மனிதர்கள். நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், ஒரு காலத்தில் மருத்துவமனைகள் குறைவு, ஆனால் இன்றைக்கு மருத்துவமனைகள் ஏராளம். என்ன மருத்துவமனைகள்? உடல் மருத்துவமனைகள்.
அது கர்ப்பம் தரிப்பதில் தொடங்கி மரணம் வருவது வரை. அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டில் ஒருவரை மருத்துவமனையில் வைத்திருக்கிறார்கள் 15 நாட்களாக. அப்போ கேட்குறேன், அவருக்கு என்னதான் டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு. ஒவ்வொன்றா சொன்னாங்க. ஏன் அது இப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறேன். ஒருத்தர் கூப்பிட்டாருங்க, வாங்க, வீட்டில் வச்சு இவரை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப ஒரு மாதிரி வலி வேதனைன்னு இருக்குது. அதை வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு பதில் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம்னா அவன் எனத்தையாவது பெயின் கில்லராக போடுறாமலா, வலி இல்லாமல் அப்படியே சாவார்ல, அதுக்கு தான் கொண்டாந்து வச்சிருக்கோம். மரணம் வரும் என்று தெரியும், மரணம் வந்துவிட்டது என்று தெரிகிறது, உடலெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது, எல்லா விதத்திலும் நோய். ஆனால் பிறப்பதற்கு மட்டுமல்ல இறப்பதற்கும் இன்றைக்கு மருத்துவமனையை தேடுகிறார்கள். உண்மையை சந்திக்க, சத்தியத்தை சந்திக்க இதுதான் யதார்த்தம் என்று ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லை இல்லை. எனவே மருத்துவமனைகள் இன்றைக்கு பெருத்து விட்டன. உடல் சார்ந்த மருத்துவமனைகள் மட்டுமா, மனநல மருத்துவமனைகள் இன்றைக்கு நிறைய பெருத்து விட்டன. அருள் நல மருத்துவமனைகள் வரும், வராமல் போகாது. அத்தகைய புரிதலும் அத்தகைய ஞானமும் மனிதனுக்கு வர வேண்டும். ஒருவேளை வரவே இல்லை என்றால் ஆண்டவர் அதற்கான வழியை ஆயத்தம் செய்வார். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இன்றைய வாசகம், முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஒன்றைத்தான் சொல்லுகிறது. நோய்பட்ட சமூகம், பொய்மை மலிந்துவிட்ட சமூகம், உண்மையான உறவு இல்லை, உண்மையான நட்பு இல்லை, உண்மையான அன்பு இல்லை, உண்மையான பாசம் இல்லை, உண்மையான இரக்கம் இல்லை, உண்மையான மன்னிப்பு இல்லை, உண்மையான மனிதர்கள் இல்லை, உண்மையான பொருள் இல்லை என்பது இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. மனிதர்களே இந்த நிலைக்கு வருகிற பொழுது ஆன்மாக்களை சரி செய்யாமல், எனவேதான் ஒருவனை நோய்பட்டவனை ஆண்டவரிடம் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. சுத்தி இருக்கவங்களாம் சொல்றாயோ, அவன் நோயின்னு வந்தான், முடக்குவாதம்னு வந்தான், நோயை குணப்படுத்து, அது என்ன உனக்கு பாவங்கள். பிரியமானவர்களே, நாம் வெளிப்புறத்தை பார்க்கிறோம். வெளிப்புறத்தில் அவனுக்கு நோய், முடக்குவாதம், நடக்க முடியவில்லை, முடங்கி கிடக்கிறான். காரணம் என்ன? உள்ளிருக்கிற ஆன்மா. ஒரு ஆள் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி போவார். என்ன அப்படின்னா, என்னன்னே தெரியல பாரு, கண்ணை வீங்கிருது. யார்கிட்ட போவீங்க? அங்கே ஒரு வைத்தியர்கிட்ட போவேன். என்ன செய்வார்? எண்ணெய் போட்டு தடவி தடவி விடுவார், சரியாயிரும். கன்னத்தில் இப்படி இப்படி வீங்குதுன்னா, ஒன்று இந்த பக்கத்தில் அந்த பெரிய அம்மைன்னு சொல்கிறான், அது இருந்தால் பிளட் செக்கப் பண்ணுங்க, இல்லை பல்லுல சொத்தையான்னு பாருங்க. இல்லை ஃபாதர், அது ஒன்றும் இல்லை ஃபாதர், சரியாயிருது, இப்போ 2 மாசமா இப்படி தான் இருக்கு. பிறகு போய் பல் டாக்டர்கிட்ட பார்த்தாரு, பல்லுல ஒன்றும் இல்லை. கடைசியில் ஆள் படுத்துட்டாரு. ஆஸ்பத்திரி கொண்டு போனா பிளட் செக் பண்ணி சொல்றான், இந்த ஏரியாவில் அந்த அம்மை சம்பந்தப்பட்ட வைரஸ் ஒன்று இருக்கிறது, முத்தி நிற்கிறது.
பிரியமானவர்களே, கன்ன வீக்கம் என்பது ஒரு சிம்டம். இந்த சமூகத்தில் பொருட்கள் நன்றாக கிடைக்கவில்லை, அல்லது மனிதர்கள் உண்மையாய் வாழ இயலவில்லை, அல்லது இந்த உறவுகள் சமூகங்கள் இன்றைக்கு இதெல்லாம் வெளிப்புறம், உள்ளே என்ன இருக்கிறது? அந்த ஆன்மா நோய்பட போய் இப்படி நிற்கிறது. இது சமூகத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு குடும்பங்கள், தனி மனிதர்கள் எல்லாவற்றிற்கும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நோய் உள்ளவனே உன்னை குணப்படுத்த முயற்சி செய். எனவே அனைத்தும், எனவே மத்தேயுக்கு நோய் ஆன்ம நோய். எனவே ஆன்ம நோய் மருத்துவமனைகள் என்கின்ற அதற்கு நமக்கு பாவ சங்கீர்த்தனம் இருக்கிறது, ஜெபம் இருக்கிறது. ஏன் இந்த திருப்பலி முறைகள் கூட நம்முடைய ஆன்மாவிற்கு வலிமை சேர்ப்பதும் பலம் சேர்ப்பதும் தான். ஆனால் இன்றைக்கு கூட்டம் கூட்டமாய் இந்த மாப் என்பது நடைமுறைக்கு அல்ல. இண்டிவிஜுவலாய் தனித்தனியாய் எப்படி இன்றைக்கு இந்த மனநல மருத்துவமனைகள், உடல்நல மருத்துவமனைகள், அதுவும் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இல்லைங்க. ஒரு காலத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போனால் எல்லாத்துக்கும் பார்ப்பான். இன்னைக்கு அப்படி கிடையாது. இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு மனநல மருத்துவமனையும் அப்படித்தான். குழந்தைகளுக்கு சிறப்பு மனநல மருத்துவமனைகள், ஸ்கிசோஃப்ரினியா போன்ற சிறப்பு நல மருத்துவமனைகள், அன்சைட்டி டிசார்டருக்கு இன்றைக்கு சிறப்பு மனநல மருத்துவமனைகள் வந்துவிட்டன. எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஸ்பெஷலிஸ்ட் சைக்காலஜிலையும் வந்தாச்சு. ஆன்மாவில் சிந்திப்போம், ஜெபிப்போம், ஆண்டவர் வழி திறக்கட்டும், சமூகம் மீண்டும் ஆண்டவருடைய அருளை பெறட்டும். ஆமேன்.